நடிப்பு தாண்டி பரதநாட்டிய கலைஞரான ஷோபனா தனது நாட்டியப் பள்ளி மூலமாக ஏராளமான மாணவ மாணவிகளுக்கு பரத கலையை கற்றுத் தந்தும் வருகிறார். இதற்கிடையில் சினிமாவில் திருநங்கை கதாபாத்திரத்தில் நடிக்க விரும்புவதாக ஷோபனா தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, நான் ஒரு திருநங்கை கதாபாத்திரத்தில் நடிக்க விரும்புகிறேன். இதற்காக சில இயக்குநர்களிடமும் பேசினேன். ஆனால் மக்கள் ஏற்க மாட்டார்களே என்று அவர்கள் தெரிவித்தனர். மம்முட்டி இதைவிட ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தாரே, அப்போது ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா என்று கேட்டேன். அவர்கள் அமைதியாகிவிட்டார்கள். திருநங்கையாக நடிப்பது கடினம். அதற்காக தோற்றம், பேச்சு வழக்கு மற்றும் குரலை மாற்ற வேண்டியிருக்கும். ஆனாலும் அது எனக்கு ஒரு சவாலாக இருக்கும். என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்றார்.